இயேசு Christ வின் நாமத்தினால் அழைக்கப்பட்ட சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கான காணொலிக்கு நம்ம போலாங்கோ. இன்றைக்கு நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு என்னவென்றால், சங்கீதம் அதிகாரம் ஒன்னிலிருந்து ஐந்து வாழ்க்கை பாடங்கள், five life lessons from Psalm chapter one. சங்கீத புஸ்தகம் அநேகருக்கு வந்து ஃபேவரட்டான ஒரு புக்கா இருக்குது. ஏன்னு பாத்தீங்கன்னாக்கா அதுல ஆறுதல் தருகின்ற வசனங்கள் அநேக உண்டுங்க. நிறைய கிறிஸ்டியன்ஸ்க்கு இது வந்து ஃபேவரட்டான புக்கு, தினமும் வாசிப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தேவனை துதிக்கின்ற வசனங்கள் உண்டு. அது மட்டும் தான் இருக்குதான்னு பாத்தீங்கன்னாக்கா நிறைய சயின்டிபிக்கான விஷயங்கள் வந்து தேவன் இதுல வைத்திருக்கின்றார். அது மட்டும் இல்லாம ரொம்ப முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னாக்கா, தேவன் இதுல நமக்கு என்ன பாடங்கள் வைத்திருக்கின்றார். ஸோ டோட்டலா நம்ம பார்க்கும்பொழுது நூத்தி ஐம்பது அதிகாரங்கள் உண்டு, சாப்டர்ஸ் இருக்குது இல்லைங்களா. ஒரு ஒரு சாப்டர்ல இருக்கின்ற லைஃப் லெசன்ஸை நம்ம ஷார்ட் வீடியோஸா பார்க்கலாங்க, தேவனோட சித்தம் இருந்தால். ஸோ இந்த வீடியோல வந்து சாப்டர் ஒன்னு மட்டும் நம்ம வந்து பார்க்கலாம், அஞ்சு லைஃப் லெசன்ஸ். முதலாவது வாழ்க்கை பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, சூஸ் your influences wisely, உங்கள் தாக்கங்களை புத்திசாலித்தனமாக தேர்வு செய்யவும். அதாவது நம்ம லைஃப்ல அநேகர் நிறைய தாக்கத்தை ஏற்படுத்துவாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்டு மணி நேரம் வந்து ஒரு படத்தை நம்ம பார்க்குறோம்னாக்கா அந்த படத்துல இருந்து நமக்கு அநேக இன்ஃப்ளூயன்சஸ் வரும். அதுல போடுகின்ற ட்ரெஸ்ஸுகள் பார்த்தா அதே மாதிரி நம்ம போடணும்னு நினைப்போம். பேசுற விதம் வந்து அந்த மாதிரி பேசணும்ன்ட்டு சில பேருக்கு தோணும். அந்த ஹீரோ மாதிரி ஹேர் ஸ்டைல் பண்ணிக்கணும்னு தோணும் இல்லைங்களா. அதே மாதிரி நம்ம லைஃப்ல ஃப்ரெண்ட்ஷிப் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எப்படிப்பட்ட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறோம்? வார வாரம் சர்ச்சுக்கு போறோம், ஆனா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஃபுல்லாவே வேர்ல்ட்லி ஃப்ரெண்ட்ஸா இருந்தான்னு வச்சுங்களேன், அதே மாதிரி நம்ம லைஃப் ஆயிடுங்க. அந்த இன்ஃப்ளூயன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப இருக்குது இப்போ இருக்கிற இதுங்க. சோசியல் மீடியால கூட பாத்தீங்கன்னாக்கா அவங்கள வந்து இன்ஃப்ளூயன்சர்ஸ் தான் சொல்றாங்க இல்லைங்களா. ஆனா அவங்க பாசிட்டிவான இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்களா ஜனங்களுக்குன்னு பாத்தீங்கன்னா இல்ல. ஸோ நம்ம வந்து ரொம்ப ரொம்ப ஞானமா இருக்கணும். ஆவிக்குரிய சகோதர சகோதரி கூட நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணும். ஏன்னா அவங்க வந்து நல்ல தாக்கத்தை ஏற்படுத்துவாங்க இல்லைங்களா. இப்போ தானியேல், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ ஏன் அப்படி இருந்தாங்கனாக்கா அவங்க வந்து நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருந்தாங்க இல்லைங்களா. உலகத்தார் கூட இல்லைங்க, அவங்களுக்குள்ளேயே ஒரு ஆவிக்குரிய ஃப்ரெண்ட்ஷிப் இருந்துச்சு, ஒரு ஃபெலோஷிப் இருந்துச்சு. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். சங்கீதம் ஒண்ணு ஒண்ணு இல்லைங்க, சாம் சாப்டர் ஒன் ஒன், துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும். பாத்தீங்களா, இன்னைக்கு நம்மளுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் வந்து வேற வேற விதத்துல வருதுங்க. ஒண்ணு வந்து நம்ம வச்சுக்கிற ஃப்ரெண்ட்ஷிப் மூலியமாக, நம்ம பார்க்குற ப்ரோக்ராம்ஸ் மூலியமாக இல்லைங்களா. யார் கூட அதிகமா நம்ம பேசுறோன்றது கூட ரொம்ப பெரிய இம்பார்ட்டன்டான ஃபேக்டருங்க. சின்ன பசங்க கூட நீங்க பாத்தீங்கன்னாக்கா கெட்ட வார்த்தைகள், தவறான விஷயங்கள் யார்கிட்ட இருந்து கத்துக்கிறாங்கனாக்கா சில சமயம் பேரண்ட்ஸ் கிட்ட இருந்து கத்துறாங்க இல்லைங்களா. யார் கூட அவங்க அதிகமா பழகுறாங்களோ அவங்க கிட்ட இருந்து கத்துக்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃப்ளூயன்ஸ்ன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லைங்களா. அல்டிமேட்லி சாய்ஸ் நம்ம தான் எடுக்கிறோங்க இல்லைங்களா. ஆனா அந்த அளவுக்கு மன உறுதி நம்ம கிட்ட இருக்கணும். இது சரி, இது தவறு, தேவனுக்கு பிடிக்காத விஷயம், இதை வந்து நம்ம செய்யக்கூடாதுன்ற அந்த மன உறுதி நமக்கு வேண்டும் இல்லைங்களா. சோ இந்த லைஃப் லெசன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
நம்மளை சுத்தி இருக்கிறவங்க வந்து எப்படி வேணா இருக்கலாம் இல்லைங்களா? வேர்ல்டே நீங்க பாத்தீங்கன்னாக்கா தவறான வழியில தான் இருக்கிறாங்க. ஆனா நம்ம க்ளோஸா யார்கிட்ட வந்து ரொம்ப பழகுறோம்னு பாத்தீங்கன்னாக்கா அவங்க வந்து தெய்வீகமான பிள்ளைகளா இருக்கணும். அப்போ நம்ம லைஃப் பாசிட்டிவா இருக்கும் சகோதர சகோதரி. ரெண்டாவது வாழ்க்கை பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா தேவனோட வார்த்தையில மகிழ்ச்சியாக இருப்பது, டிலைட் இன் காட்ஸ் வேர்ட். சரிங்களா? Not only reading the God's word. நிறைய பேருக்கு படிக்கிறதுக்கே எனக்கு டைம் இல்லை. ஆனா நம்ம என்ன பண்ணோங்க, அதுல மகிழ்ச்சியா இருக்கணுங்க. நம்மளுடைய மன மகிழ்ச்சி வேர்ல்டு என்டர்டைன்மெண்ட் கிடையாது. ஒரு ப்ரோக்ராம் பார்க்கறதுனால வராதுங்க, கிரிக்கெட் பார்க்கறதுனால வராது இல்லைங்களா? அதெல்லாம் வந்து அற்ப சந்தோஷங்கள். ஆனா டிலைட் எதுல இருக்கணும்? காட்ஸ் வேர்ட்ல இருக்கணும். எந்த அளவுக்கு இதுல டிலைட்டா இருக்கிறோம் அப்படின்றது. இன்னைக்கு ஒரு டைம் வந்து நம்ம ஒதுக்கி தேவனுடைய வசனத்தை தியானிக்கிறதுக்காக நம்ம யூஸ் பண்ணணுங்க. சங்கீதம் ஒன்னாம் அதிகாரம் ரெண்டாவது வசனம், சாம் சாப்டர் ஒன் டூ, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கின்ற மனுஷன் பாக்கியவான். யார் பாக்கியவான்? இரவும் பகலும் தேவனோட வசனத்துல தியானமா இருக்கிறவங்க தான் பாக்கியவான். நம்ம அப்படி இருக்கிறோமா? அப்படி இல்லைனாக்கா நம்மளோட லைஃப் பிளஸடா இருக்காதுங்க. சரிங்களா? எவ்வளோ டைம் இருக்கு இல்லைங்களா? நம்ம வந்து சோஷியல் மீடியால அநேக டைம் வந்து வேஸ்ட் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசுறதுக்கு வேஸ்ட் பண்ணலாம், டிவி ப்ரோக்ராம்ஸ் பார்க்கறதுக்கு டைமை வீணாக்கலாம், தேவையில்லாத விஷயத்த வந்து பேசுறதுக்கு நம்ம வந்து டைமை வீணாக்கலாம். இந்த மாதிரி ஏராளமான வீண் டைம் வந்து நம்ம லைஃப்ல போவோங்க. ஆனா அந்த டைம் எல்லாம் நம்ம எப்படி கன்வெர்ட் பண்ணோம்னு வச்சுங்களேன், நம்ம லைஃப் ரொம்ப ரொம்ப தெய்வீகமான ஒரு வாழ்க்கையா இருக்கும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லைங்களா? நம்மளுடைய ட்ரூ Joy தேவனுடைய விஷயங்களுக்குரியதா இருக்கணும். தேவனோட வசனத்துல நம்ம வந்து நாங்க Love பண்ணணுங்க, டிலைட் ஆகணும், மன மகிழ்ச்சியா இருக்கணும். மூணாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து வேர் ஒன்றி இருக்கணுங்க. நம்மளுடைய வேர் வந்து டீப்பா இருக்கணும். எந்த மாதிரி விஷயங்கள்னாக்கா ஆவிக்குரிய விஷயங்கள் இல்லைங்களா? ஆவிக்குரிய விஷயங்களை எந்த அளவுக்கு ஈடுபாடு காட்டுறோம் அதுதான் வந்து நம்மள ரொம்ப காலியான மனுஷனா மாத்தும். அதை விட்டுட்டு வேர்ல்டு விஷயத்துல ரொம்ப ஈடுபாடு காமிச்சோன்னு வச்சுங்களேன், தென் we are weak இல்லைங்களா? நம்ம வந்து ஒரு நீர்க்கால் அன்றில் ஓரமாய் நடப்பட்ட ஒரு மரமா இருக்கணும். அப்பதான் ஸ்ட்ராங்கா நிப்போங்க. எந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வந்தாலும் அதை நம்ம ஃபேஸ் பண்ற அந்த மன உறுதி நம்ம கிட்ட இருக்கும். இல்லைன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் நம்ம லைஃப்ல வந்தா கூட ஏன்பா இந்த கஷ்டம்ட்டு வரும் இல்லைங்களா? ஆனா அதே சமயத்துல தேவனோட விஷயத்துல ஆழமா நம்ம இருந்தோம்னு வச்சுங்களேன், எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தேவன் வழி நடத்துவார் என்ற எண்ணம் நமக்கு வரும். சங்கீதம் ஒண்ணு மூணு, சாம் சாப்டர் ஒன் த்ரீ, அவன் நீர்க்காலின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராய் இருக்கின்ற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். நம்ம செய்வதெல்லாம் வாய்க்கணும்னாக்கா தேவனோட வார்த்தையின்படி நம்ம வாழணுங்க. தேவனுடைய அடிச்சுவடுகள்ல நம்ம வந்து வாழணும். இயேசு Christ போல இருக்கணுங்க இல்லைங்களா? ஆவிக்குரிய விஷயத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்போதான் நம்ம லைஃப் வந்து பிளஸட் லைஃபா இருக்குங்க. சகோதர சகோதரி, யோசிச்சு பார்க்கணும், இத்தனை வருஷம் ஆவிக்குரிய வாழ்க்கையில எந்த அளவுக்கு நம்ம வேறு ஸ்ட்ராங்கா இருக்குது, எந்த அளவுக்கு கனிகள் கொடுத்துருக்குறோம் அப்படின்றது இல்லைங்களா? ரொம்ப முக்கியமான பாடம் இது. நாலாவது பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, இன்னைக்கு தவறான வழியில நிறைய பேர் வெற்றியை நோக்கி போறாங்க. அவங்கள பார்த்து நமக்கு சில சமயங்கள்ல பொறாம கூட வரலாங்க. ஆனா அவங்களோட அழிவு வந்து நிச்சயம், அது சடுதியா வரணும் இல்லைங்களா? எப்பவுமே இந்த சக்சஸ்க்கு ஒரே ஒரு வழிதான், காட்லினஸ் தான் வந்து சக்சஸ்க்கு கூட்டிட்டு போகும். இந்த மாதிரி ஷார்ட்கட்ஸ்ல உலகத்தார் போல நம்ம வாழ்ந்துட்டு சக்சஸ்ஃபுல்லா இருக்கலாம்னு நினைச்சா நிச்சயமா நடக்காது. சோ உலகத்தாரை பார்த்து நம்ம பொறாமப்படக்கூடாது. எப்படி சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா சங்கீதம் ஒண்ணு நாலுங்க, சாம் சாப்டர் ஒன் ஃபோர்ல, துன்மார்க்கரோ அப்படியா இராமல் காற்று பறக்கடிக்கும் பதரை போல் இருக்கிறார்கள். பாத்தீங்களா, ஒரு பதரே போலுங்க, சடன்ல அஞ்சு போயிடுவாருங்க. இன்னைக்கு அவங்க ரொம்ப வெல்த்தியா தெரியலாம், அட்ராக்டிவா இருக்கலாம், அவங்கள பார்த்துட்டு நம்ம வந்து பொறாமப்படக்கூடாது. தேவன் உன்னதமான இடத்துக்கு நம்மளை வந்து கூட்டிட்டு போக போறாருங்க. நம்மளுடைய மகிமையே வேற இல்லைங்களா? நம்ம அவங்கள பார்த்துட்டு ஓடுறது கிடையாது, நம்ம இயேசு Christ வை பார்த்துட்டு நம்மளுடைய வாழ்க்கையை மாத்திட்டு இருக்கணும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னைக்கு நம்மளை டிஸ்ட்ராக்ட் பண்றதுக்கு ஏராளமான வழிகள் உண்டு. அதுல ஒண்ணு என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நம்மளை சுத்தி இருக்கிற வேர்ல்ட்லி பீப்புளை பார்த்து நம்ம லைஃபை வச்சுக்க கூடாது, அப்படிதான் வாழணும்னு நினைச்சுக்க கூடாது. No, that's not the way we should live இல்லைங்களா? ஸோ அவங்களோட வாழ்க்கை அவங்களோட ஏம் வந்து வேற, நம்மளுடைய வாழ்க்கை நம்மளுடைய கோல்ன்றது வேறங்க. அஞ்சாவது பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நம்ம சூஸ் பண்ற பாதைக்கு பின் விளைவுகள் உண்டு. நம்ம நீதியின் வழியில இடுக்கமான வாசல் வழியில நடந்தோமானால் நம்ம ஜீவனுக்கு போலாம், தேவன் இருக்கின்ற எத இடத்துக்கு போலாம். அதே மாதிரி பாவ வழியில நம்ம போனோம்னாக்கா நிச்சயமாக அழிவுக்கு தான் நம்ம போகணும். இதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லைங்க. தேவன் வந்து கடைசி வரைக்கும் நம்மளுக்கு வந்து எச்சரிப்பு கொடுத்துட்டே இருக்க மாட்டாருங்க. அதுக்கும் ஒரு முடிவு இருக்குதுங்க இல்லைங்களா? அவரோட பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. நம்ம இன்னைக்கு நம்மளோட லைஃபை சேஞ்ச் பண்ணிக்கோங்க சகோதர சகோதரி. அதுதான் வாழ்க்கை பாடம் இதுல நம்ம பார்க்கிறது. சங்கீதம் ஒன்னாம் அதிகாரம் ஆறாவது வசனம், சாம் சாப்டர் ஒன் சிக்ஸ், கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கின்றார், துன்மார்க்கரின் வழியோ அழியும். பாத்தீங்களா, துன்மார்க்கரோட வழின்னா அவங்க அழிஞ்சு போவாங்க. ஆனா நீதிமான்களின் வழியை அவர் அறிந்திருக்கின்றார். நம்ம எதை செய்தாலும் தேவனோட நாமத்தை நாங்க மகிமைப்படுத்தணும். தேவனோட வழியிலே கடைசி வரைக்கும் நம்ம வந்து நடக்கணும். தேவன் நிச்சயமாக நமக்கு பலன் தருவார். தேவன் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேவனோட சித்தம் இருந்தால் psalmsல இருக்கிற ஒவ்வொரு சாப்டர்ல இருக்கிற லைஃப் லெசன்ஸ் தொடர்ந்து நம்ம வந்து பார்த்துட்டு வரலாம். நீங்க கொடுக்கின்ற எல்லா ஆதரவுக்கும் நன்றிகள். தேவனோட நாமத்துக்கு என்றென்றைக்குமே மகிமை உண்டாவதாக. Thank you so much. Amen.